மீனம்மா மீனம்மா கண்கள் மீனம்மா, தேனம்மா தேனம்மா நீயும் ஏனம்மா, சுகமான புதுராகம் உருவாகும் வேலை நாணமோ, இதமான புதுராகம் இனி வேண்டாமோ. மீனம்மா
மீனம்மா மீனம்மா கண்கள் மீனம்மா.
ஆஹா தேனம்மா தேனம்மா நீயும் ஏனம்மா. சிங்கம் ஒன்று நேரில் வந்து ராஜநடை போடுதே, தங்க மகன் தேரில் வந்தால் கோடி மின்னல் சூழுதே. முத்தையள்ளி வீசு இங்கு வித்தை செய்யும் பூங்கொடி, தத்தி தத்தி தாவி வந்து கையில் என்னை ஏந்தடி. மோகம் கொண்ட மன்மதனும் பூங்கனைகள் போடவே, தாகப்பட்ட காலை நெஞ்சம் காமன் கணை மூடுதே. மந்திரங்கள் காதில் சொல்லும் இந்திரனின் சாலமோ, சந்திரர்கள் சூரியர்கள் போனதென்ன மாயமோ. இதமான புதுராகம் உருவாகும் வேலை நாணமோ, சுகமான புதுராகம் இனி கேட்கத்தான். மீனம்மா
மீனம்மா மீனம்மா கண்கள் ஏனம்மா.
ஆஹா தேனம்மா தேனம்மா நீயும் ஏனம்மா. அண்ணா அண்ணே, எதுக்குண்ணே கூப்பிட்டீங்க?
தாய் அம்மா, நம்ம இடத்துக்கு ஊராளி வெட்டிக்கு வைஸ் பிரசிடண்ட் வந்திருக்காருமா.
என்னையா
துணை ஊராட்சி மன்ற தலைவர் தானே இருந்தேன்.
என்ன மாப்பிள்ள அப்பா ஆமா இப்ப வந்து அது வேற மான் பிடிக்க வந்தேன்னு சொல்லியா?
ரசீது போட்டு தரேன்னு சொன்னியா இல்லையா? அப்புறம் நான் பேசாம இரு. எதுக்கு அதான் சொல்லுவேன்ல. இதை பிடிக்க வந்துக்காரு.
எனக்கு இதையா
அந்த பிள்ளை இது தானே பிடிச்சிக்க தெரிஞ்ச கைய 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 மானை பிடிக்க வந்திருக்காரு.
மான பிடிக்க
எதுக்குது? எங்க போயிட்டு இருந்துச்சு?
இந்த பூ அந்த அவ வாயில வைக்கணுமா.
அழைத்த காரணம்
மானை பிடிக்க வந்திருக்காரு வேடுவர்.
யாரு? எதுக்கு வந்திருக்காரு?
பிடிக்க
மானமுல ஒரு மண்ணாங்கட்டி.
காலையில வெள்ளன பொம்பளை பிள்ளைய வெளியே விருவம் குண்டி பின்னாடியே வர்ற.
நீங்க மட்டும் எதுக்கு போறீங்க?
நான் பாதுகாப்பா இருக்க போறேன்.
நான் வந்து பிடிக்கிறதுக்கு போறேன்.
ஹலோ, இந்தாங்க, நாங்க ஒரே கூட்டம், ஒரு சொந்தம் வந்தான். நீங்க என்ன ஊட புதுசா வந்துக்கிட்டு நீங்க உங்களுக்கு வெக்கமா? உங்களுக்கு வெக்கம் இல்ல?
என் சொந்தமும் இங்க இருக்குது.
இந்த டாட்டாசி புறப்பட்டுருச்சு, புறப்பட்டு போ, நீனு போ, நத்தத்துக்கு போ.
வாங்க போகலாம்.
உன் நத்தத்துல உன் சொந்த பூரா முண்ட முண்டமா இருக்கு போ.
இல்ல இல்ல வாங்க போகலாம்.
அண்ணே, மோகன்தாஸ் அப்பாவுக்கு தலையை வலிக்குதான்.
புடிவாதமா இருக்காரு. தெரியும் தெரியும். வரவா?
நீ அடிக்கடி யாவப்படுத்திக்கிட்டே இருக்கிற, அவங்க மறந்துட்டு இருக்கிறவங்கள்ட்டையும்.
வணக்கத்திற்குரிய வன வேடுவரை வருக வருக வந்தாரை வருக வருக நிறைவேற்று இன்முகம் காட்டி இன்புறும் சங்க தமிழ்நாட்டின் மறுபடி எங்கள் குல விளக்கத்தின்படி வருக வருக என வரவேற்பதோடு தாங்கள் வந்த காரணத்தை சுருங்க சொல்லி விளங்க உரைத்தால் வேண்டிய உதவி செய்ய ஏதுவாக இருக்கும். எடுத்து உரை.
வள்ளி மாதே
யோ கிறுக்குலி மச்சான், வண்டி மாட்டை காணாமா?
இந்தாங்க இந்தாங்க. ஹலோ,
நாங்கள் வேற பிளாக்ல மண்ணடிக்க போறோம், வண்டி மாட்டை காணாமா?
என்னங்க சொல்றீங்க அப்ப? ஏங்க முதல்ல அவங்க அண்ணன்ட்ட என்ன சொன்னீங்க, அவங்க தோழிக்கிட்ட என்ன சொன்னீங்க?
மான தேடி வந்தேன்னு.
அவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்ட மான தேடி வந்தேன்னு சொன்னீங்க.
ஆமாங்க.
அதோட வச்சுக்கணும். அப்புறம் அந்த அம்மாட்ட போய் நீங்கள் வள்ளிக்கிட்ட போய் இது மாதிரி சொன்னால் அவங்க என்ன நினைக்க மாட்டா? நம்மளை என்ன இதுலேயே இவ்வளோ ப்ராடு பண்ணுறாங்களே இவன் வந்து அப்படின்னு நம்மளை என்ன எடை போட மாட்டா?
வண்டி மாடு வேற மாட்டிக்கிருச்சு மணல் அடிச்சதுல.
யோ கிக்கிரி மச்சான்,
என்ன மச்சான்?
கிக்கி
வண்டி மாடு இல்ல, வள்ளி மாதே அப்படின்னு கூப்பிட்டேன்.
ஏய்
காது கேட்க மாட்டேங்குது உனக்கெல்லாம்.
நல்ல வேலை ஓம் பேச்சை கேட்டு நான் என்ன
என்ன அது பண்ற? காது குடையிற எத்த பெருசை வச்சு.
இல்லை இல்லைங்க, இது சின்னது, எப்போதுமே கடப்பாறையை வச்சு தான் கூட வைப்பேன்.
காது வேணுமா வேணாமா?
எல்லாம் வச்சு குடைவீங்க. வள்ளி மாதே இவ்வழியாகவே
எங்க கீழே பாரு,
இல்ல இங்க போயிருச்சு.
கீழே என்னப்பா?
ஒரு புள்ளிமான் வர கண்டதுண்டோ. உள்ளபடியா எந்தன் உள்ளம் கவர்ந்தமான் அதை மெல்ல பிடித்து கை கொள்ள வந்தேன். நான் அழகான
அழகா
அழகான எந்தன் பெண்மானது அழகிலும் இளமையும் கூடியது.
நமக்குடா பாண்டையாண்டப்பா, நமக்குடா பாண்டையாண்டப்பா, ஏத்து ஏத்து இந்தா ஏ இந்தா ட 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 டமா அஜய் குத்து ஏத்து.
ஹலோ ஹலோ, என்ன பண்றீங்க?
என்ன அதான் அதான் எதுக்கு எடுத்தாலும் வம்புக்கு வரக்கூடாது.
என்ன
ஏன் என்ன
சொல்லிட்டேன் உங்களை. என்ன என்ன இப்ப குற்றம் கண்டுபிடிச்சிய?
ஏங்க
என்ன கண்டுபிடிச்சிய?
இல்லை குத்தன் அழகா பாடிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா,
இப்போ என்ன பண்ணீங்க?
என்ன இப்ப இவங்க என்ன பண்ணாங்க?
அவங்க ஆடுனாங்க.
அவங்க ஆடினாங்க.
நாங்களும் தான் ஆடுறோம்.
ஹலோ, அவங்களுக்கு ஆட தெரியும், ஆடுறாங்க.
எனக்கு தான் ஆட தெரியும்.
எது அப்ப ஆடுனா பாடுனா பேசுனா நெசமாவா?
ஆடுவேன், பாடுவேன், பேசுவேன். நெசந்தான்.
எங்க பாப்போம்.
நினைத்தாலே நெஞ்சில்
ஹலோ, இல்லை மணி ஆயிடுச்சுன்னு சொன்னதுக்காண்டி காலையில வாக்கிங் போறீங்களா?
இல்ல வாக்கிங்க போற அவங்க போறாங்களா?
அக்கா ஆடுறாங்க.
நானும் ஆடுவேன்னு. நினைத்தாலே நெஞ்சில் தேனோருது, நினைவுகள் அலைகளை ஓடுது. பெண்மானம்மா அது என்ன பெண்மானம்மா
அதில வேடுவர் மானமா, அதில வேடுவர் மானமா,
நினைவில் நின்றாடுது. என
மானுக்கும் வேடுவர்க்கும் பொருத்தம் தானே.
மாவன சோலையில் மாசு வந்தது கொடுமா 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 கொடுமா.
கொடுமா கொடுமா முறையா சரியா
மறைக்கிற முறையா நினைப்பது சரியா? கண்ணிலே வந்தது எண்ணத்தில் நினைப்பது சரியா?
சரியா சரியா சரியா.
வந்தாரை வாழ வைக்கும் வண்டமிழ் நாட்டிலே செந்தினைக்கு காவல் செய்யும் செல்லும் தமிழ் செல்வியே.
அந்த கதை தான் ஆகாது இந்த பனி நேரத்துல.
வணக்கங்க.
என்னங்க
ஹலோ ஹலோ, பச்சை பிள்ளை என்ன
இப்படி மிரட்டுறிய சின்ன பிள்ளைய, பச்சை பிள்ளைய போய்
விட்டா அந்த மரத்தில் ஏறிடுவா அவருக்கு.
நீங்க எல்லாம் இந்த ஒரு பக்கமா பேசுறதை மட்டும் விட்டு, இந்த ஒரு பக்கமா பேசுறதை விடுங்கய்யா.
இல்லை இல்லை, நாங்கள் அந்த பக்கத்து வந்து
என்ன அவங்க பழக்க வழக்கம்?
பச்சை
இருங்க, நில்லுங்க. ஏப்பா இறங்குங்க, அந்த பக்கத்து போவோம்.
ஏங்க ஒரு பச்சை பிள்ளை மிரட்டுறிய.
டேய் வாப்பா வாங்க, அந்த பக்கத்து போயிடுவோம்.
அந்த பக்கமா சொல்லிக்கிட்டு இருக்கேன்,
நான் ஒரு பக்கமாக உட்காந்து பேசுறதுனால சொல்றீங்களா?
வேற
அந்த பொண்ணு பக்கமா சேர்ந்து பேசாதீங்க.
ஏங்க அந்த பிள்ளை சின்ன பிள்ளைங்க, நீங்க அந்த மாதிரி பண்றீங்க.
எதுக்கு இப்படி வந்திய?
நீங்க எதுக்கு வந்தியப்ப?
என்னண்ணா மான் பிடிக்க?
யோ மானு பிடிக்கிற மாதிரி இல்லையே, ஊராளிப்பட்டியில வந்து கோழி பிடிக்கிற மாதிரி இருக்கு.
அப்ப நினைச்சேன், இவர் தலையில கோழி மசரா வச்சுக்கிட்டு வரும்போதே நினைச்சேன், நீ சொல்றது ஒரு வகையில யோசிக்க வேண்டியதாப்பா இருக்கு.
வீட்டுக்கு பக்கத்துல கோழி பண்ணி
யோ யோ, உங்களுக்கு மனசாட்சியே இல்லையா?
யோ கோழி எங்காரு திருடை வந்து யாராச்சும் நான் தான் திருடேன்னு சொல்லி இதை வந்து அடையாளத்துக்கு வேற கோழி மசுரை வேற வச்சுட்டு வருவாங்களா?
அண்ணே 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 போயிட்டு போகுது மச்சான், பிடிங்க. என்ன பிடிக்கிறது பிடிக்கிறிய, 4 விளையாடக்கூடிய பிடிங்க 4 பேருக்கு.
அது நெஞ்சு சளிக்கு நல்லதான்.
ஊராளி பிடிக்கல, நான் கோழி பிடிக்க வந்தேனா?
ஆ
உண்மையிலே காணாம போச்சுன்னா காலையில என்னைய பிடிக்கவா?
ஏங்க ஹலோ, என்ன பண்ணீங்க அதை மட்டும் சொல்லுங்க.
விவரத்தை கேளுங்க சொல்றேன்.
அப்படி இடத்துக்கு வாங்க சொல்றேன்.
இப்ப நான் இப்படி என்ன செய்கை பண்ணேங்கிறிய?
அதுல அந்த புள்ள பயப்படுற அளவுக்கு என்ன பண்ணீங்க?
இவ்வாறு 12 வருஷத்துக்கு ஒரு கும்பாபிஷேகம் நடக்கும்.
ஆமா,
அதை நடத்தி அந்த ஆண்டவனை கொண்டு போய் கருவறை வச்சவனே இந்த 8 சாணை கொடுத்த ஆண்டவனுக்கு
என்ஜான் உடம்புக்கு
என்சான் உடம்புக்கு
சிரசே பிரதானம்.
சரசு பரதானமா
சரசு தான் பிரதானம்.
சரசு இல்லையா, சிரசு, தலை, தலை. அந்த சிரசு பிரதானம் இல்லையா? அந்த ஆண்டவனை எப்படிங்க வணங்குவோம்?
ஆமா, கரங்களை கூப்பி சரங்களை சாய்த்து வணங்க வேண்டும்.
கேட்டுக்கங்க. கரங்களை கூப்பி
சிரங்களை சாய்த்து வணங்க வேண்டும்.
வணங்கணும், இதுதானே நியதி.
ஆமா, என்ன பண்ணீங்க?
இப்ப நான் என்ன பண்ணேன், இந்த இடத்துல நீங்க யாரு?
தலைவி.
மாப்பிள்ளை நல்லா கேட்டுக்குங்க. அவங்க அண்ணனை பார்த்து இப்படி வணக்கம் சொன்னா, தோழியை பார்த்து
இல்ல இல்ல,
நெஞ்ச நிமித்திட்டு நின்னீங்க.
இல்ல.
ஆமா ஆமா.
ஆனா இந்த தலைமை பொறுப்பு இருக்குது இல்ல, தலைமை பண்பு இருக்குல்ல, அதுக்காக தான்.
ஹலோ, இப்ப நீங்க சொன்னீங்களே அதெல்லாம் ஏத்துக்கிறேன். தலைவிங்கிறதுக்கு என்ஜான் உடம்புக்கு சிரசு, அது நியாயம்.
எத்தனை பேர் இருந்தா என்ன?
தலை வணங்கி வந்தா பரவாயில்ல. நீங்க கோழி அவன் சொல்ற மாதிரி கோழி குடிக்க வர மாதிரியே இப்படி நண்டு குடிக்கிற மாதிரியே பிடிச்சா இல்லை இல்லை, எங்களுக்கு என்ன சூது வேணும்னா என்னன்னு தெரியாமையா இருக்கு?
எனக்கு தெரியும், வீட்டுக்கிட்ட கோழி பண்ணை இருக்கு.
எங்களுக்கும் தெரியும்.
தெரிஞ்சிருக்கு.
நீங்க மான் பிடிக்க வந்த மாதிரி தெரியல.
மேல
சரி, என்ன பண்ணுவது? இதெல்லாம் நிலைமைதானே.
இதெல்லாம் தலையெழுத்துங்கிறீங்களா?
உங்கள் வரவேற்பிற்கு நன்றி.
நன்றி.
நான் இருப்பது கழுகு மாமலை, என் தாய் தந்தை
வாஹோ
என்னது
அரசுவதோ வெள்ளிமலை.
வாஹோ
இந்த இருக்க கழுகமா?
மாப்பிள்ள மாப்பிள்ள என்ன இதை மட்டும் கேட்க மாட்டீங்களா?
என்ன?
ஐயா,
என்னையா வாஹா அப்படின்னா என்னையா?
வாகோ இல்லைங்க.
பாபாவா?
ஏங்க வாகோனா எங்க ஊர் பாஷையில அப்படியான அர்த்தம்.
ஆமா ஒத்துக்கிறோம்.
அப்படி கேளுமா.
அப்படியா?
அதுக்காண்டி போயிட்டு பாபா அப்படின்னா சொல்றது
ஏங்க நானா இங்க ஊம பாஷையா நடத்திக்கிட்டு இருக்கேன் பேன்னு பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு?
அது பேப வேற. ஆஹோ பாத்தியா உசுப்பேத்தி விடுறத?
அதான் பாருங்களேன்.
இல்லை, இந்த பனிலையும் உசுப்பேத்து.
என்ன சாங்காரம் கேட்கிறேன்ப்பா.
அட அட நீ வேற தப்பா நினைப்ப. கீழே ஒரு பூச்சி
வேட்டை மார்க்கமாக வந்தேன். ஒரு அழகான அழகான அழகான.
பூச்சி பூச்சி.